Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் சீக்கிரமே கன்சீவ் ஆகிறதுக்கு, அதுவும் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ப்ரெக்னன்சி சம்மந்தமான ஒரு வீடியோ டெய்லி நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ஏதாவது ஒரு டயட் டிப்ஸாக இருக்கலாம், இல்லை ஏதாவது மூலிகை டிப்ஸாக இருக்கலாம், இல்லை லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸாக இருக்கலாம், இல்லை ஏதாவது விரத முறைகளாக இருக்கலாம். இப்படி குழந்தை பாக்கியத்துக்கு ரிலேட்டடாக என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே நம்ம சேனலில் டெய்லி ஒரு வீடியோவாக வரும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் வந்து பார்த்திங்கன்னா, நியூலி மேரிடாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே யூஸ் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தாம்பத்தியம் சம்மந்தமாக. அதாவது கணவன் மனைவி வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபட்டதுக்கு அப்புறமா, அதாவது ஒரு குழந்தைக்காக தாம்பத்தியத்தில் ஈடுபட்டதுக்கு அப்புறமா அவங்க வந்து என்ன பொசிஷனில் இருக்கணும், அதே மாதிரி தாம்பத்தியத்தில் இருக்கும்போது என்ன மாதிரியான பொசிஷனில் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டா அவங்களால சீக்கிரமாக இயற்கையாக கருத்தரிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இந்த டவுட் வந்து நம்மக்கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அக்கா, சீக்கிரமாக கர்ப்பமாகறதுக்கு ஒரு நல்ல பொசிஷன் ஏதாவது இருக்கா, அதுக்கு ஏதாவது பொசிஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதை தான் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் வந்து தொடர்ந்து தாம்பத்தியத்தில் இருந்தாலும் கூட எங்களால் கருத்தரிக்க முடியலை. அப்போ சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பொசிஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பெண் வந்து கருமுட்டை வெடிக்கிற அவங்களோட காலகட்டத்தில், அதாவது கருமுட்டை வெடித்து வெளியில் வர்ற நேரத்தில் அவங்க வந்து கணவரோட தாம்பத்தியம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, கணவரோட விந்து அணுக்கள் வந்து உள்ளே போய் அந்த கருமுட்டையை சென்றடைஞ்சு அது கருத்தரித்து சீக்கிரமாக கர்ப்பமாகலாம். அப்படி பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீப்பான ஒரு பெனிட்ரேஷன் உள்ளே இல்லாததுனாலையும் விந்தணுக்கள் சரியாக உள்ளே போய் டெபாசிட் ஆகாததுனாலையும் அவங்களுக்கு வந்து கர்ப்பம் தள்ளி போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி க கரெக்டாக ஓவுலேஷன் டைமில் சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்க கணவரோட அந்த விந்தணுக்கள் வந்து பெண்களோட கர்ப்பப்பை வாயில் போய் டெபாசிட் ஆகி நின்றும். அப்போ உள்ள, அதாவது நீந்தி போயிடும். அதுதான் வந்து அதோட நேச்சர். அப்போது கருமுட்டை எப்போ வெடிக்குதோ அந்த டைமில் கரெக்டாக போய் கருமுட்டையை ரீச் பண்ணி அது கருத்தரிச்சிரும். இப்போ நிறைய பேருக்கு இது நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து விந்தணுக்கள் நீந்தி போகிறது தன்மை கம்மியாக இருக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த விந்தணுக்கள் வந்து உள்ளே வரைக்கும் போகாமல் வெளியிலே இருந்துட்டு வந்துடலாம். அந்த மாதிரி இப்போது நீங்கள் கரெக்டாக அந்த ஓவலேஷனுக்கு முன்னாடி தாம்பத்தியம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெண்களோட உடம்புல அந்த க விந்தணுக்கள் வந்து குறைஞ்சபட்சம் ரெண்டுலேருந்து அஞ்சு நாட்கள் வரைக்கும் உயிரோடு இருக்கும். ஸோ நீங்கள் கரெக்டாக அந்த நேரத்தை அனுசரித்து தாம்பத்தியம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் நிச்சயமாக கருத்தரிக்க முடியும். அப்போது நம்ம அதை கரெக்டாக மிஸ் பண்ணாமல் கருத்தரிக்கணும் அப்படின்னா இதுக்கு சரியான முறை எது அப்படின்னா, பெருசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை தான் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு பொசிஷன் மட்டும் இருக்குது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா நார்மலாக திருமணமான கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து பயன்படுத்துகிற எல்லாருமே பயன்படுத்துகிற ஒரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் கீழே ஆண் மேலே. அந்த முறை வந்து எப்போவுமே வந்து ஒரு சேஃபான ஒரு பொசிஷன். இந்த பொசிஷன் குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொசிஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நார்மல் பொசிஷனை நீங்கள் சீக்கிரமாக இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு போதும். ஏன்னா இதுதான் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு முறை. இது கர்ப்பத்துக்கு ஏற்ற முறையும் கூட. ஏன்னா வந்து இதில் பெண் கீழே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கரெக்டாக விந்தணுக்கள் உள்ளே போய் அந்த வி அந்த லிக்விட் வந்து உள்ளே போய் விந்தணுக்கள் நீந்தி போய் அது கர்ப்பவாயில் டெபாசிட் ஆகி ஈஸியாக கருத்தரிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது அப்போ வந்து எப்போவுமே பெண்கள் வந்து ஒரு நின் நின்றுட்டு இருந்த ஒரு பொசிஷன்லேயோ இல்லை அவங்க வந்து மேலே இருக்கிற பொசிஷன்லேயோ பார்த்தீங்க அப்படின்னா புவியீர்ப்பு விசை கீழ் நோக்கி செயல்படுறதுனால அந்த விந்தணுக்கள் எல்லாமே வெளியில் வந்துடும். பட் இந்த பொசிஷன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொசிஷன். பட் இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், இந்த முறையில் தானே நாங்கள் எப்போவுமே தாம்பத்தியம் வச்சுக்கிறோம், ஆனால் எங்களால் கருத்தரிக்க முடியலையே அப்படின்னு. அப்போது சில நேரங்களில் டாக்டர்ஸ் வந்து சொல்லக்கூடிய சில பொசிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து டாகி பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக பெண்களோட சர்விக்ஸ்க்கு உள்ள கர்ப்பவாய்க்குள்ளே வந்து டைரெக்டாக விந்தணுக்கள் உள்ளே போகிறதுக்கான ஒரு முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நான் வந்து சீக்கிரமாக கர்ப்பமாகணும், எனக்கு வந்து நல்ல கரெக்டாக நான் வந்து ஓவலேஷன் மிஸ் பண்ணாமல் கர்ப்பமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பொசிஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா இந்த பொசிஷனில் நீங்கள் வந்து விந்துக்கள் வந்து அந்த லிக்விட் வந்து உங்கள் கர்ப்பவாய்க்குள்ளே போகிறது நீங்களே ஃபீல் பண்ண முடியும். அந்தளவுக்கு வந்து இது வந்து ரொம்ப டீப் பெனிட்ரேஷன் உள்ள ஒரு பொசிஷன். ஸோ இந்த பொசிஷனை வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் மந்த்தே வந்து நிறைய பேருக்கு வந்து கன்சீவும் ஆகியிருக்காங்க, நின்றுருக்கு. அந்தளவுக்கு இது வந்து ஒரு எஃபெக்டிவான ஒரு பொசிஷன். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக பயன்படுத்துகிற அந்த பொசிஷனே வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு ஏற்ற ஒரு முறை தான். இந்த பொசிஷன் தான் இந்த பொசிஷன் தான் அப்படின்றது மாதிரியானதெல்லாம் எதுவும் கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாம்பத்தியம் வச்சுக்கிட்டதுக்கு பிறகு பெண்கள் வந்து உடனே வந்து அந்த விந்துக்கள் எல்லாமே வெளியில் வந்துடுது. ஸோ இதனால தான் என்னால் கன்சீவ் ஆக முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறீங்க. இது வந்து நைன்ட்டி பர்சன்ட் பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். இது பிரச்சனைன்னு இல்லை, இது நார்மல் தான். இது எல்லா பெண்களுக்குமே வெளியில் வரதான் செய்யும். ஆனால் நீங்கள் கர்ப்பம் ஆகிறதுக்கு எவ்வளோ தேவையோ அது கண்டிப்பாக உள்ளே போயிருக்கும். ஆனால் அது நமக்கு தெரியாது. அதனால நீங்கள் வந்து அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து தாம்பத்தியத்துக்கு பிறகு ஒரு டென் மினிட்ஸ், ரொம்ப சில பேர் கேட்குறீங்க அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் நான் இருக்கணுமா, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லாமல் கரெக்டாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உங்கள் ரெண்டு கால்களையும் மேலே தூக்கி வெர்டிக்கலாக வச்சுட்டு லெக் அப்ஸ வால் பொசிஷன் நீங்கள் அந்த பொசிஷன் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். உங்களுக்கு ஒருவேளை டவுட் இருந்தாலும் அது அந்த பொசிஷனில் நீங்கள் இருக்கும்போது உங்கள் விந்தணுக்கள் டேரெக்டாக உங்களோட கர்ப்பவாய்க்குள்ளே போ உள்ளே வந்து போயிடும். ஸோ இந்த பொசிஷனில் இருக்கணும். இல்லை எனக்கு இந்த மாதிரி இருக்க முடியல கஷ்டம்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா வேறு எதுவுமே நீங்கள் சிரமப்பட வேண்டாம். அதே ஃப்ளாட் பொசிஷனில் அப்படியே வந்து ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் இருந்தாலே போதும். அங்கிட்டு அதாவது அந்த பக்கம் இந்த பக்கம் எந்திரிச்சு அலையாமல், உடனே வேலை பார்க்காம, ஹெவி வெயிட் வந்து தூக்காமல் கொஞ்சம் ரெஸ்ட்டாக ஒரு இருபது நிமிஷத்துக்கு நீங்கள் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். பெருசாக வந்து ஏன்னா சில பேருக்கு லெக்ஸ் அப் the position ரொம்ப நேரம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா சில பேருக்கு பேக் பெயின் வரலாம், இல்லை சில பேருக்கு வந்து அந்த பொசிஷன் பண்ணுறதே கஷ்டமாக இருக்கலாம், ஒரு மாதிரி கேர் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதே ஃப்ளாட் பொசிஷனில் அதே ரெஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தாலே போதும், நிச்சயமாக உங்களால் கருத்தரிக்க முடியும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி உங்களுக்காக சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்து நல்ல ரிசல்ட் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் ஆல்ரெடி இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் கன்சீவ் ஆகியிருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.